காந்தலட்சுமியினுடைய மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்பு அதற்காக தற்செயலாக கொடுத்த பேட்டிக்கு பின்னூட்டம் மட்டுமல்ல, பல பதிவுகள் பெரியாரின் பேரன்களும் பேத்திகளும் வெகு சினம் கொண்டு சீற்றம் கொண்டு சீறியதை காண முடிந்தது. உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு.
பெரியாரே சொன்னாரா? ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கார்ல இந்த வயசான இருக்க, வெறும் சிசி மட்டும் இல்லைங்க, இவர் என்சியும் இவர் தான்.
கிழவன்னா கிழவன் தான். நான் இதுக்காக டை அடிச்சிக்க முடியுமா? இல்லை அமெரிக்கா போய் இதை கேப்பு தோப்பா வாங்கி மாட்டிக்கின்னு வர முடியுமா? கிழவன் தான். ஸ்ரீவித்யாங்கிற அம்மா சொல்றாங்க பாடையில போறவனே.
முதியவர் அதாவது பாடையில போற வயசுலயும் அந்த ஆளுக்கு புத்தி வரல அப்படின்னா பேசு சார்.
பாடையில போற வயசுல என்று
எல்லாரும் ஒரு நாளைக்கு பாடையில போய் தான் ஆகணும். ஆனா நீ கவலைப்படாதம்மா, எப்படி இருந்தாலும் உனக்கு முன்னாடி போக மாட்டான், அப்படி இருந்தாலும் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன், கவலைப்படாத. ஏன்னா உன் மேல எனக்கு சந்தேகம் இல்லை, நீ பெரியார் பேத்திங்கிறத உண்மையா ஒத்துக்கிற.
திராவிடம்னா என்ன சொல்றாருன்னா விபச்சாரம்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்,
பெரியார் அதுதான் சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
பல பேர்கிட்ட பழக சொன்னாரு.
அந்த நூலு ஐயா ஆனைமுத்து எழுதினது. ஆண்கள் 2 ஒப்பாட்டிகளை வைத்துக் கொண்டால் பெண்கள் 3 ஆசநாயர்களை வைத்துக் கொள்ள முற்பட வேண்டும். சரியா? 10-15 பேர்கிட்ட போகணும். நீ எங்க சொன்னார்னு கேட்குறீங்களே, போய் போய் சொல்லிட்டாரா? இந்த நூலில் வந்து சாமி சிதம்பரனார் எழுதிய நூலு,
தோழர் Mathivathani தன்னோட கர்ப்பப்பையை எடுக்கலங்கிற காரணத்தினால அவங்க பெரியாரவாதி இல்ல. ஒன்ன இந்த கிழட்டு பயலுக்கு கொஞ்சமாவது மூளைங்கிறதோ அறிவுங்கிறதோ ஏதாவது வளர்ந்திருக்கா? பெரியார் வந்து இதத்தான் சொல்லியிருக்காரா?
பக்கம் 242. புருஷன் தனக்கு இஷ்டமான பெண்ணை மணந்து கொள்வதற்கும் பெண்ஜாதி ஒரு புருஷனை தவிர வேறு எந்த புருஷனை எந்த காரணம் கொண்டும் மணந்து கொள்ள முடியாததற்கும் இக்குழந்தைகளை பெறுவதே பெருந்தடையாக இருக்கிறது. இதுவரை கூறி வந்தவைகளாலும் இன்னும் பல காரியங்களாலும் பெண்கள் கற்பத்தடையை அனுசரிக்க வேண்டியது அவசியமாகும்.
ஏன்னா நீ நாம் தமிழர் சீமானுடைய பிரதர் கயல்விழி சைமன் அவர்களே, இந்த பெருசு பேசுனதுல உங்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்னு நான் நம்புறேன். ஆக்சுவலா உங்களுக்கு எந்த லெட்டர் வந்தாலும் நீங்க பிரிச்சு பிரிச்சு கிழிச்சு தானே படிப்பீங்க.
ஈவேரா சொன்ன கருத்தை தான் நான் சொன்னேன். நீங்க முட்டிக்கணும் மோதிக்கணும்னா ஈவேரா கிட்ட போய் மோதிக்கணும், உடனே சீமா கிட்ட போறீங்க. இப்ப நான் பேசுறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது நாம் தமிழர் கட்சியின் கருத்தும் கிடையாது, இல்லை சீமானுடைய கருத்தும் கிடையாது.